அந்த மாதிரி ஏதோ பேசிட்டு போனானே, இது வரைக்கும் நான் யாருக்கிட்டுமே சொன்னது கிடையாது என் கஷ்டத்தை.
ஓ மோ
சொல்லுமா.
அக்கம் பக்கம் நான் சொன்னா
மோ மோ
அழாதப்பா.
நாளைக்கு நம்மள சண்டைக்கு வந்தா கூட நாளைக்கு நம்ம எடுத்து நாளைக்கு அவங்க நாளைக்கு என்னமோ என்னமோ
மோ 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 சும்மா தானே ஃபீல் பண்ணான்.
ஒன்னும் ஃபீல் பண்ண வேணாம், நானே வயிற்று இருக்கிறேன்.
யார் ராவா குடிச்சான்னா எல்லாம் தண்ணி கலந்து குடிக்கணும். ராவாலாம் குடிக்கூடாது, ரத்த ரத்தமாக போகும். குடிக்காதான் தப்பு தப்பாக குடிக்காதீங்க. அதுக்கு ஒரு கிளாஸுக்கு இது. எவன் ஃபுல்லாக குடிக்கிறான்னு அவனை போய் கேளு, அவன் கரெக்டாக சொல்லுவான். இவ்வளோ தண்ணி ஊற்றணும், இவ்வளோ கலந்து குடிக்கணும், அப்போ தான் உடம்பு நல்லா இருக்கணும்.
ஆமா, நான் குடிக்காரியே.
இதில் ஒரிஜினல் குடிக்கார் தெரியுமா?
யாரு யாரு
ஒரிஜினல் குடிக்கார் யார் தெரியுமா? இந்த வாய்ப்பன் தோலை விட்டு கலக்கி எடுத்துட்டு குடிக்கிறாங்க பாரு, அவங்க தான் ஒரிஜினல் குடிக்கார். ஆமாம், ஆள்கால்லாம் அந்த தோலில் போடும், அப்புறம் குடிப்பாங்க. அவங்க தான் ஒரிஜினல் குடிக்கார்.
போடுறது இல்ல,
உடறது எல்லாம் டூப்ளிகேட்டு குடிக்காரு.
கிளாஸ்ல தோலை விட்டுலாம் இது பண்ணக்கூடாது.
அப்போ
ஏய், நான் எதுக்காக இவ்வளோ பேசுறேன்னா அந்த அளவுக்கு மன கஷ்டம்.
சொல்லுமா.
ஆமா செல்லம்,
சொல்லு,
யாருக்கிட்டுமே இது வரைக்கும் நான் சொல்லல. நீங்க யாரும் ஆண்டோர்கள் சான்றோர்லாம் இருக்கிறீங்க வந்திருக்காங்க.
உன்னை போன்றோர் இருக்கிறார்கள்.
அப்படியாம்மா?
ஆமா, அதனால நான் ஏன் என்ன பண்ண போற இப்போ?
அம்மா இல்லை, பார்க்கலாம்.
என்ன பண்ண போற? வந்துக்கிறாங்கன்னா என்ன பண்ண போற?
இருக்கத்தே பார்க்க முடியல, அவங்கள பார்த்து என்ன பண்ண போற? விடு,
கரெக்டாக சொல்றியப்பா தெய்வனே.
அதனால ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டு இருந்தேன்.
ஆமா.
இந்த ஆளு கலர் விட்டு போறானே, இது நியாயமா?
போன்ல சொல்றாரு.
எதில்
புள்ளை பெத்து வேணா தொல்லை பெத்து வச்சுக்கிறாங்க ஓத்திங்களா.
எதில் வரல சவுண்டு?
அதனால ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுன்னா உங்ககிட்ட நான் சொல்றேன்டா,
ஆ
சொல்லுமா,
என் மனசுல இருக்கிறது இன்னைக்கு நான் ஓப்பனா சொல்றேன்.
ஓப்பனாவா? அப்பா
ஏ என்ன ஓப்பனா அவுத்து போட்டு சொல்லுவாங்கன்னு பாக்குறியா?
ஓப்பனா சொல்ல போறேன்.
என் மனசுல இருக்கிறது வெளிப்படையா பேசுறேன்.
சொல் சொல்.
சொல்லுமா சொல்லுமா.
இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது.
ஆமாம்மா.
அழாதம்மா.
நீங்க எது தப்பா நினைக்க போறீங்கன்னா என்ன, நான் உங்க ரெண்டு பேரும் என் தம்பியா தான் பாக்குறேன்.
ஓ தம்பிலாம் என்ன சொல்லாது, நீ அங்க சொல்லிக்கோ, எனக்கு பிடிக்காது.
சரி சரி, அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறேன்,
ஓ தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை அண்ணா வேணா. நாயின்னு கொடுக்கலு, கேயின்னு கொடுக்கலு, வாடா போடான்னு கொடுக்கலு.
மாமான்னு கூப்பிட்டா
ஐயோ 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 ஐயோ, போயில என்னை பார்த்து நான் ஒதுக்கிட்டே.
அக்கா என்னக்கா அது?
பார்க்கல, ஒன்றும் தெரியல.
அக்கா என்ன?
ஆ சீ போ.
சரி விடு.
அதனால ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன். உங்ககிட்ட நான் சொல்றேன், கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுதுமா.
சொல்லுங்க. ஆ
இதோ போனானே என்னன்னு கேட்டான் அந்த ஆளு உம்மா அளவா
ஆ, உங்க அம்மா இல்லை,
உம்மால ஓத்தால அப்படின்னு கேட்டாரு.
அப்படி கேட்ட ஆம்பளை இந்த கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் யாருக்கும் வந்த நாள் கிடையாது.
எனக்கு தெரியுமே, நான் ஜன்னலில் எட்டி பார்த்துங்கிறேன், நீ ஒண்டி தான் இருப்ப.
அப்போ இதே வேலை தானா?
போர் அடிச்சுன்னா பார்ப்பேன்.
சரிப்பா சரிப்பா.
சரி போனா போகட்டும், இதுக்கப்புறம் எனக்கு என்ன இதெல்லாம் வேற, நானே வயசான காலத்துல இதுக்கப்புறம் அவங்க கூட என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்றேன்.
பாவம் பாவம்.
என் தம்பிய அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏன் எதுக்கு இத்தனை வருஷமா ஏன் வளர்த்தேன்?
ஏன் தெரியலையே.
எந்த ஒரு பொம்பளை செய்யாத வேலை நான் செஞ்சேன்.
ஓ என்னம்மா
என்னம்மா?
என் வீட்டுக்காரனுக்கு வெஸ்த கால சாப்பாட்டுல
விஷமா உயிரோடு போறாரு?
எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குது.
என்ன?
நான் எப்பயுமே சரி பொட்டு இல்லாம இந்த தாலி இல்லாம இருக்க மாட்டேன்.
ஆ அசிங்கமா இருக்கும், பார்க்க முடியாது அவர்.
ஆமா. ஏன்? ஏய், அதனால ஏதோ அந்த தாலி போட்டுக்கணுமே அப்படியே ஆம்பளை செத்துட்டா கூட அந்த தாலிலாம் அறக்க மாட்டேனால.
ஆ இல்லை உயிரோடு இருக்கிறாரு எப்படியா?
அப்புறமா எத்துமே அந்த சாப்பாட்டு நாய்க்கு போட்டேன்.
அக்கா அது பொட்டை நாயா கடா நாயாக்கா?
கடா நாயாந்தா அப்பயே செத்து இருக்கும், பொட்டை நாயாந்தா வேதனைப்பட்டு செத்து இருக்கும்.
ஆ ஏ
நம்மள போல ஒரு ஆளு நமக்கு சாப்பாடு போட்டாங்களே அப்படின்னு வேதனைப்பட்டு
பொட்டை நாய நான் போட்டுக்கிறேன், எம்மள மாரி ஒரு ஆள் பொட்டை நாய். நான் என்ன சொல்றேன், ஒரு பொம்மை நாட்டியும் சரி ஒரு ஆம்பளையா இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல எப்படி இருக்கணுமோ அப்படின்னு நடந்துக்கணும். ஒரு பொண்டாட்டிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளவு மரியாதை கொடுக்கணும். ஒரு ஆம்பளைக்கு ஒரு பொண்டாட்டி எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளவு மரியாதை கொடுக்கணும்.
கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்.
அதான் குடும்பம்.
அந்த மாதிரி
என்னப்பா ஏன்பா என்ன
வந்துச்சு
ஏமா என்ன அதை பார்ப்பா ஏமா? ஐயோ ஐயோ,
என்ன அதை பார்த்து ஐயோன்றா?
பின்ன வேற என்ன சொல்லுவாங்க?
ஓ தமிழூர்மா, அமெரிக்கால ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க, அமெரிக்கால ஆராய்ச்சி பண்ணிக்கிறாங்க.
ஏமா எதுக்கு தொடங்கிற?
எது?
என்னடா ஐயோ என்னம்மா என்ன
இதெல்லாம் கிடைக்கணும் போ. ஆமா தைலம் போய் தைலத்தை விட 100 மடங்கு அதிக சக்தி படுத்தணும் அமெரிக்கால கண்டுபிடிச்சிக்கிறாங்க.
சரி
அதனால வந்தா வாங்கி வச்சுக்கோங்க.
ஆனா கொஞ்சம் உள்ள கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது நீங்க பேசுறது.
டப்பியில் வாங்கி வச்சுக்கணும்.
அதனால நான் என்ன சொல்றேன், என் தம்பி அடங்குறது இல்லை.
ஆ ஆ
என் தம்பி அது மாதிரி தான் குடிக்கிறான்.
ஓ
ஐயோ அவனப்பா
அந்த முனிமா கரால முனிமா அவ சொல்றா, உன் தம்பி அந்த 4 ரோட்ல நாய் நக்கிங்குதுன்ற.
ஆமா, மூணாவது வீட்டு முடியுமா? என்னவா? நல்ல வேலை அந்த முனிமாவும் தம்பியை தான் பார்த்தான், என்ன பார்க்காது போட்டான்.
ஏன்
நான் சைடு காவால கவுந்தாச்சு பார்த்துருந்தேன், கைது வந்து மூக்க நக்கிச்சு.
அவ கைத மூக்கி நக்குச்சே.
ஆமா
சரி நக்கட்டும் போ.
டே டாபரு,
எப்படியா எனக்கு டாபர்னா வந்துடும், நீ சொல்லாத.
என் தம்பி எங்க இருந்தாலும் சரி அவனை குடிக்காம கூட்டு வா.
ஆ என்னதா என்னதா
குடிக்காது.
என் தம்பி எங்க இருந்தாலும் குடிக்காம கூட்டு வா.
குடிக்காம?
ஆமா.
சரி போ, நான் மாத்திரம் போ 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 போ.
எனது சிரிப்பு எதிரிகளின் வெறுப்பு, எனது பார்வை எதிரிகளின் ரத்த வேர்வை, எனது நடை ரோஜ நடை.
எனது உடை எதிரிகள் நட்டுங்கும் படை, எனது வாழ் எதிரிகளை எள்ளும்போது, எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு. பல்லாயிரம் வயல்களுக்கு அப்பால் கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதிகளுக்கு இரண்டு செல்வங்களாக பிறந்தோம். மூத்தவன் நீலாதேவி, இளையவன் விக்கிரமன். வாழ வழியின்றி உண்ண உணவின்றி இருக்க இடமின்றி வடநாட்டிலிருந்து தென்னாட்டை அடைந்தோம். ஒரு பகுதியாக இந்த காவிரி நாட்டை அடைந்தோம். காவிரி நாட்டு மன்னர் என் அக்கா அழகை கண்டு பேச்சு திறமையால் மறு திருமணம் செய்து கொண்டார். அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்தார். மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய காவிரி நாட்டில் வானோக்கி வாழ் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழக்கூடிய என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களை கண் இமை போல் காத்து வருகிறாள் என் அக்கா. என் அக்கா நீலாதேவி சந்திப்பதற்கு முன்பாக என் உயிர் நண்பன் இருக்கிறான். நண்பனை சந்திக்க வேண்டுமே.
ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல வண்ணத்தில் நின்றுகின்றேன். ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 ஏன். ஏ தலைவா சூப்பரு
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டும்.
பாடுறா கவிதையா
உடன் பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேர்ந்தெடுத்தது எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
அது. ஆ ஆ சார் சார் பரவாயில்ல விடு, பரவாயில்ல விடு.
நண்பா, அனுதினமும் எங்கு செல்வது வழக்கம்?
ஆ ஒயின் ஷாப்பு தேவையில்லை, நானே வாங்கிட்டு வந்துட்டேன்.
புறப்படலாமா? எப்படி?
இந்தா சூப்பர் சரக்கு சாப்பிடு. ஆ சாப்பிடு, அருமையாக இருக்கு, சாப்பிடு.
இதை பார்க்கும் போது என் மனம் எப்படி தெரியுமா?
எப்படி இது?
சிங்காரி சரக்கு
நல்ல சரக்கு எனக்கு. சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது சிக்கு எனக்கு. ஓசிக்கிட்டாங்க இல்லையே, குதிரை மேல ஏறி போய் பார்க்க போற நில்லு. சிங்காரி சிங்காரி, ஐயோ மொத்தம் குடிச்சாம்பா. ஆம்பளைங்களே பொம்பளைங்களே சொல்றாரு, எல்லாம் வாய் மூடிங்கன்றாரு.
இதுபோல் சரக்கு என் வாழ்நாளில் பார்த்ததே.
எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. நானே சொந்தமா தயார் பண்ணி எடுத்துன்னு வந்தது. எல்லாம் கேட்டீங்கன்னா நீங்களே வாங்கி குடிப்பீங்க. இதுல என்ன போடுறாங்கன்னு தெரிஞ்சா முதல்ல போறது என்ன தெரியுமா? இந்த பன்னி புட்டிய பொல பொலான்னு ஊத்துறாங்க, இந்த அழிவு போன வாய்ப்பாயத்தை போடுறாங்க, பேட்டரி செல்லை நெசுக்கிட்டு போடுறாங்க, இதெல்லாம் போட்டு நல்லா காசு எடுத்துன்னு வராங்க. அதை குடிச்சுங்கிறாங்களே.
நண்பா, குடியில் எதை போடுகிறான் என்பது அவசியம் கிடையாது.
ஓ கரெக்டு.
ஒரு மனிதன் மனக்கவலை போப்பதற்கு குடித்தால் கிக்கேறுகிறதா?
ஆ போதை ஏறதா அதுன்னு தொந்தரவு பண்றோமா? இதான் சரி விடு. அக்கா ஒன்று கூட்டின்னு வர சொல்லிச்சு.
எனக்கா நீலாதேவி பாசம் என்றால் அவளைத்தான் நான் சொல்ல புறப்படலாம்.
ஆமா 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 விடு. ஆனா நீ இப்படியே வராத, உன் தலை நீக்குறாக்கார மாதிரி இருக்குது, முடி வெட்டிட்டு வா.
ஏ
வா போலாம், வா போலாம், வா வா வா.
அப்படியா? புறப்படு.
ஓடியா ஓடியா.
வாக்கா, எங்கக்கா பூட்டு உங்களை தேடுற வேலையே பெருசா போச்சுமா எனக்கு.
ஏண்டா என்ன என் தம்பி வரல?
அக்கா தெரியலக்கா, எங்கன்னா தெரியல, போனவரோட ஆளே காணோம்.
போனா போன இடம் வந்து
ஏய் ஏய் ஐயோ
ஏதோ சத்தம் கேக்குதுக்கா.
தெரியல, சத்தம் கேக்குது.
ஐயோ எப்பா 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 எப்பா, அட பாவி, நல்ல வேலை நான் தப்பிச்சேன், கைதோட போச்சு.
எப்பா என் கருப்பு போச்சுடா.
ஆட போட்டோம் பாப்பா. கருப்பு அதை வச்சு என்ன பண்ண போற?
போனா போட்டுப்பா, ஒன்றும் கிடையாது, இருக்கிறதே கூட்டு மொத்தம்.
பின்ன
ஏய் என்னடா?
என்ன
ஏய் நீ இது நான் உட்காந்து கிடக்குது.
அக்கா என்னை கீழே தள்ளிட்டாங்கக்கா, என் கருப்பு போச்சுக்கா.
ஏ காலை கீழே போடுறா. ஐயோ கருப்பு உண்டு, ரொம்ப கருப்பு.
எது எது புது கருப்பா பழைய கருப்பா?
அதான் சி வாய மூடு. என்ன வேலை இது?
இருந்தா தானே சொல்றதுக்கு புதுசா பாயச. ஏமா என்ன கேட்ட?
நான் என்ன பண்ண சொன்னேன், நீ என்ன பண்ற?
புரியல நீ பேசுறது.
என்னடா இது?
என்ன கேக்குற? என்ன
நான் குடிக்காம தானே கூட்டு வர சொன்னேன்.
மோ என்ன சொன்ன?
குடிக்காம தானே கூட்டு வர.
ஆமா மோ, நீ என்ன தப்பாலாம் நினைக்காத.
இது என்ன வேலை?
எதை ஒன்னாலும் தவறுவான் அந்த கோஞ்சாமி, இதை தவற மாட்டான் கிடையாது.
வார்த்தை தவறிட்டியே.
நீ என்ன சொன்ன? குடிக்காம கூட்டுன்னு வாடான்னு.
ஆமா,
ஒரு மூணு கூட நான் குடிக்கல, கூட்டுன்னு வந்துட்டேன். யார் தப்பு?
உன்னை குடிக்காம கூட்டுன்னு வா அப்படி சொல்ல.
அது எங்கிட்ட சொல்ல, குடிக்காம நான் குடிக்கல,
கேட்டு போயிருக்கணும்.
டைம் இல்லை.
நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்யற.
ஏபி ஏபு,
ஏ குட்டி எழுந்திரிடா.
எழுப்புமா?
ஐயோ நம்ம ஆயிட்டு வந்துப்பா. அட பாய்ங்களே, நம்ம ஆயிட்டோம் அது.
ஓ பிள்ளை.
ஐயோ பாப்பா,
ஏ வாடா.
ஏய் வாந்தி எடுக்கிறான், வாந்தி எடுக்கிறான்.
டேய் இங்க உக்காடுறா.
உக்காரு வை.
அக்கா வேணா பிடிச்சிக்கோ.
தெய்வமே, இவ்வளோ நாள் எங்கடா இருந்தடே? நீ ஆளே இல்லடா. நீ ஆள் இல்லையாங்காட்டி ஒயின் ஷாப்பில் சரக்கெல்லாம் எல்லாம் ஏறி போச்சு. அப்பயா உன்னை ஏரிக்காரில் ஒரு வாரம் தேடின ஆள் கிடையாது, சவுத் தோப்பில் தேடின ஆள் கிடையாது, ஏன் ரயில்வே ஸ்டேஷனில் தேடின ஆள் கிடையாது. நீ எங்கடா போன தெய்வமே? ஐயோ தெய்வமே, நீ இருந்திருந்தா எத்தினி காவால மிதந்து கடந்திருப்ப, எத்தினி குப்பையில பண்ண கடந்திருப்ப.
அப்பா
உன்னை நம்பியே ஊருக்கு ரெண்டு பேர் தின்னிங்கிறானே. உன்னை பொறிக்கே சரக்கு அடிப்பான்டா, பொறிக்கே சரக்கு அடிப்பான்.
அப்பா என்ன இதை பற்றி புகழ்ச்சியா பேசுற?
தெரியாதா?
தெரியலப்பா.
பொட்டலம், நாட்டு சரக்கு, RS, நாத்து முச்சி, மூலகாச்சான்.
அப்படின்னா அப்படின்னா RS. அப்படின்னா மூளை காட்டான்னு பேர் ஏன் வந்தது?
அது அந்த புல் குடிக்காரன்னு கை கால் ஓத்துரும்.
ஆமாம்
இது வாங்கி போட்டால் தான் நரம்பு டைட்டாக நிற்கும்.
ஆமாம் ஆமாம்.
அவன் அங்கங்க கடத்தை வாங்கி சரக்கு வாங்கிடுவான்.
ஆ
சரக்கு விற்கிறவன் என்ன பண்ண தெரியுமா? கல் முடி போட்டு விட்டுவான்.
உண்மை உண்மை.
இவர் கை கால் ஓத்துருமா, அவுக்க முடியாது. வா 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 வா, அவுக்க முடியாது.
ஆ ஆமாம்.
லாஸ்ட்டில் கிள்ளி பார்ப்பாரு, வா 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 வா, கிள்ள முடியாது.
ம் ஆமாம்.
லாஸ்ட் ஆயுதம் பிரமாத்திரம் வாயில் வச்சு ஒரே ஒரு கடிதான்.
ஆ என்னப்பா என்னாச்சு?
ஐயோ அட பாவி, அவன் எடை கட்டார ராவா கூத்துட்டு இருக்கிறான்டா.
ஐயோ
இது மூளை தான் மூளை கச்சான்னு பேர் வச்சு அவன் வேற பாட்டில் சரக்கு அடிச்சான பூச்சா.
அப்படியா? ஐயோ அக்கா என்னாச்சு பாருக்கா.
என்னடா என்ன?
அடப்பா பூட்டுக்குதே,
ஏ குட்டி விக்ரமா,
என்ன கொலகேசில மாட்டி விட்டான பாவி.
ஏ விக்கு,
Tick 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 tick.
நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ
ஏ குட்டி விக்ரமா,
என்ன கொலகேசில மாட்டி விட்டு போட்டானே பாவி.
அக்கால பாருடா அக்காலே.
பாப்பான்
இன்னைக்கு நான் எந்த குறைய சொல்ல மாட்டோம்
வாயில வந்த காரியம் மட்டும் சொல்லு,
குட்டி, நான் எப்படி சொல்லுவேன்டா?
வாயில தான் சொல்லணும். ஐயோ ஐயோ,
எனக்கு யாரு இருக்காங்கடா?
ஏன்னா இல்லை
எனக்கு கொண்டவன் சரியா இருந்தா நான் குப்பை ஏறி சண்டை போடலாம்.
சாணி இருந்தா பலபலான்னு மேசிக்குவேன்.
டேய், என் கூட பிறந்தவனே, என் குடிகார தம்பி தம்பி, அக்காலே பாருடா, அக்காலே பாருடா.
ஆ
நமக்கு அப்பா இருக்காங்களா? நமக்கு அம்மா இருக்காங்களா?
பாவம் பாவம்.
நம்ம யாருக்கிட்ட நம்ம குறை நம்ம சொல்ல போறோம்? என் கூட பிறந்தவனே, எனக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசா திடும்.
ஏமா கல்யாணம் கல்யாணத்து போறியா? பட்டு போடுன்னு சொன்னேன், இப்போ போகக்கூடாது, நீ தீட்டில் இருக்கிற.
ஏ பட்டு புடவை வேண்டாம் சொல்ற?
கல்யாணத்து போறேன்னு சொன்னேம்மா, இது தீட்டு போகக்கூடாது, தப்பு தப்பு.
பட்டு புடவை கட்டினாவே கல்யாணத்துக்கு தான் போவாங்களா?
ஆமா, பின்ன என்ன காரியத்துக்கா போவாங்க?
எனக்கு நான் பட்டு புடவை கட்டி என்ன பிறந்த பட்டணத்தை அக்கா பார்க்க வந்தேன்.
ஏமா அந்த பட்டணத்துல எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி எல்லாம் பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற எல்லாம் அது ஊரும் சொல்லுவாங்க, கிராமம் சொல்லுவாங்க, பட்டணம் சொல்ல மாட்டாங்க.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி என்ன பிறந்த பட்டணத்தை அம்மா பார்க்க வந்தேன்.
என்ன கொலை கேஸ்ல மாட்டி விட்டு
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி.
முழுவாத கீதா இல்ல, கல்யாணம் ஆகி போச்ச முழுவாத கீதா அண்ணன்.
ஏன்
அது முழுவாத ஆவாது. எப்பவுமே கல்யாணம் ஆகி மாமியார் வீட்டு போனா சந்தோஷமா ஜாலியா சிரிக்கணும். அப்பதான் குழந்தை கூட வந்து பிறக்கும். அங்க போயிட்டு மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சும், மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சும், ஏன் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சும், அது போல மூஞ்சி தூக்கி வச்சா குழந்தை பிறக்காது. ஜாலியா சிரிக்கணும், எப்ப பார்த்தாலும் மூஞ்சும்.
மூஞ்சி ஒரு சாந்தமா வச்சிருந்தா தான் அது கூட பிறக்கும்.
அதான் சொல்றேன் நான்.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து ஏனே கலை கேட்கறாடு குட்டி.
அம்மா
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனே சின்னவனே, நம்ம அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்தேன். நான் பார்க்க வந்தேன்டியோ.
நானு
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி
ஏமா மருவத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிகால் செத்துட்டாரான், கழுப்புறந்தாரம் கொளுத்திட்டு வந்துரு. நீ தான் சொன்ன சாவு பாடுன்னு சொல்லிட்டேன்.
வேணாண்டா, அப்புறமா வச்சு செய்வேன்.
நான் வைக்காதே வச்சு வேற லெவலு. ஆ நான் கிட்ட வந்தாலும் நீ வாந்தி எடுப்பேன்.
ஐயோ
அவ்வளோ ஃபுல்லாக குடிச்சு இருப்பேன்.
பயந்தே போயிட்டேன்.
பேபுத்துப்பா, இது கூட
என்னது என்ன சொன்ன?
இது கூட பேபுத்துப்பாண்ணா.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே
என்னம்மாச்சு?
என்ன என்ன ஆச்சுடா?
இப்பதான் ஃபீல் பண்ணேன்.
ஒரு அழுவி போச்சுமா, படான்னு வரவே
நீ அழகாதடா என் குட்டி.
அழகா.
ஐயா சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அக்கா பார்க்க வந்தண்டு. என் சின்ன மொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா லவ் பண்ணிச்சே இசு மோச்சா இல்லையான்னு கேட்டேன்.
என் சின்ன மொண்டாட்டி இன்னைக்கு சீருக்கா வந்து ஏனு அக்கால கேட்கறாடு. நீங்க நான் சீருக்கு நான் வரல, நம்ம அம்மா பிறந்த சீமையே இன்னைக்கு பார்க்க வந்தா என் கூட பிறந்தவனு சின்னவனு. இன்னைக்கு அரிசி கழுவ தண்ணி இன்னைக்கு அஞ்சு காவா பாவி தண்ணிடு. இந்த அள்ளிக்கு அள்ளிடும் எங்க அண்ணனுக்கு வந்த பாவிங்கோ. உன் கூட பிறந்த அள்ளிக்கு இன்னைக்கு அள்ளிடும். இன்னைக்கு அக்கம் பக்கம் பாக்கறடா. இன்னைக்கு சோறு வடிக்கும் தண்ணி இன்னைக்கு சுத்துக்காவா பாயும் தண்ணிடும்.
இது சோறு ஓடிக்கு தண்ணி சுக்கு காவால பாய்தான். பெரிய குடும்பம் இருக்குது உங்களுக்கு.
இந்த சுந்தரிக்கு அள்ளிடும். நம்ம கும்புக்கு வந்த பாவிங்கோ. இன்னைக்கு சுத்தி முத்தி பாக்கறடா என் கூட பிறந்தவனு. அக்காளுக்கு யாரு இருக்காங்கடா என் கூட பிறந்தவனே விக்ரமா.
முந்தி முந்தி நாய கண்டு, ஆனா முந்தி முந்தி நாய கண்டு, அதுக்கு முன்னா நாக்கு தொங்க கண்டு, அதுக்கு முன்னா நாக்கு தொங்க கண்டு,
ஏ ஆமா அண்டே
பின்னால வாழ கண்டு, நாய்க பின்னால வாழ கண்டு, அது நாலு காலால் ஓட கண்டு, அது நாலு காலால் ஓட கண்டு.
ஏ
ஏய் ஏய் என்ன விட்டுங்கிற?
வெடி விட்டுங்கிறேன். வெடி வெடி. அந்த வெடியில ஃபுல்லா மெந்து போட்டா பத்தமா போவான், சீரின்னு போவோம்.
எப்படி போய்
விட்டுன்னு வச்சுக்க.
டூபால்னு வெடிக்கும். அதே வெடியில மெந்து கம்மியா போட்டு அப்படி போவான்.
எப்படி போவோம்?
ஐயோ அக்கா பயந்துட்டா.
கீப்புசின்னு வச்சுடு
அம்மாள் பயந்து
இந்த மாதிரிலாம் பண்றியே.
பூச்சிமா.
இந்த பார் டே டாபரு,
நான் நோ பண்ணுவேன்னு பார்த்தேன். எப்படியா நான் சொல்லாத வந்துருன்னு சொன்னல.
அதுக்குன்னே சொல்றேன்.
அவன் செத்துட்டானா?
ஆ அப்பா உலகத்தில் நான் தப்பிச்சிட்டேன், சாவல. முருவா என்ன தெய்வமோ.
டே குட்டி, டே விக்ரமா,
ஆ இந்த ஏந்து ஓடி வருவான் கொடுக்கணும்.
எனக்கு யாரா இருக்கிறாங்க?
நான் தாங்க நானா
தொடப்ப கடை இடிச்சுங்கன்னு நான் தான் என்ன
அச்சா விட பரவாயில்ல விடு.
அக்காளுக்கு யாரு இருக்காங்கடா? அட எனக்கு வாரி கொடுக்குற தம்பி,
ஆமாம் வாந்தி தான் வாரி கொடுப்பான், வாங்கிக்கோ.
எனக்கு சீரு செய்யற தம்பி.
ஆமாம் காலி பூட்டில் காலி பாட்டில் 5 மூட்டைக்கு இது அனுப்புவான்.
ஏன் இந்த சீர் வருஷ தாவலெல்லாம் வச்சு?
ஆமாம் அவன்கிட்ட இருக்குத்தாம்மா கொடுப்பான். காலி பாட்டில் தான் இருக்குது 5 மூட்டை வாங்கிக்கோ.
மூட்டை காட்டி வச்சுக்கிறோம்.
அக்கா நாளைக்கு நான் கெட்டு நந்து வந்தேன், நான் எனக்கு அள்ளி கொடுக்கிறவனே.
காலி கொடுப்பான்.
அக்காலே பாருடா, அக்காலே பாரு.
அவன் எங்க பார்க்கறது?
நாளைக்கு நான் அக்கா நான் செத்துட்டேன், எனக்கு கோடி போடுறவன குட்டி.
அவன் போட மாட்டான், பக்கத்தில் நின்றுங்கிறவன் தான் போடுவான். இவன் தான் புள்ள சாடிங்க கிடக்குறான். அவன் போடுவான்.
ஏண்டா ஒரு அக்கா தங்கச்சி செத்துட்டா கூடவா அந்த மாதிரி?
அவங்க செத்து தாம்மா குவாட்டர் கேட்பாங்க.
ஒரு அக்கா தங்கச்சி ஒரு அண்ணன் தம்பி வீட்டுக்கு ஏன் வராங்க?
சும்மாக்கார ஓட்ட சண்டைக்காலி போட்டு போகிறதுக்கு.
அதேதான்
ஓ
அனுபவம் பேசுதான் அவருக்கு.
அக்கா தங்கச்சி குடுக்க பழகுங்கடா என் கூட பிறந்தவனே.
ஆ கொடுத்தா போதும் வந்து உக்காந்துக்குவாங்க மொத்தமாக.
நீலாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்தா உனக்கு தெரியும்.
சத்தியமாக நான் கூட போகிறக்கல. நான் பிறந்து 5 வருஷம் மொத்தம் அவள் பிறந்தா.
இடைவெளி விட்டு.
இடைவேளெல்லாம் கிடையாதுப்பா, 5 மாதம்
ஆ சரிப்பா.
எனக்கு புரியல. ஒரு பிள்ளை டெட் பாடியோட மூஞ்சி போடுங்க பாரு. அக்கா நான் வந்து நான் என்னடா ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேசினா போதும்.
பேசினா போதும் பட்டு போட கேட்பாங்க எடுத்த ஒன்று.
ஆமா.
அக்கா தங்கச்சிக்கு வயிறு ஏற மாதிரி நடந்துக்காதீங்கடா.
ஏன் ராவா குடிக்கிறீங்க? குடிச்சா உன்னை குடிச்சா வயிறு ஏரியும்.
அக்கா தங்கச்சி கூட குடிப்பாங்க. இதுக்கப்புறம் நீ எனக்கு தம்பி கிடையாது, நான் உனக்கு அக்கா கிடையாது.
டைவர்ஸ் பண்ணு.
டைவர்ஸா? அக்கா தங்கச்சி கூட டைவர்ஸ்
பாத்துங்க, நல்லா பாத்துங்க. குடிக்காரன் எப்படி ஆயிப்புறாங்க பாத்துங்க.
என்னை வந்து அக்கா
ஆ போதை தெரிஞ்சிச்சு பாரு, 2 குவார்டர்.
அக்கா, கோபம் வருதால் திட்டுவிடு, ஆத்திரம் வருதால் அடித்துவிடு.
ஏன்ட்டான்
உன் மனதை கலகப்படுத்திருந்தால் மன்னித்து விடு. உன் ஆசை தம்பி, அன்பு தம்பி, பாசமுள்ள தம்பி உன்னை பார்க்க வந்திருக்கிறேன்.
அவ்வளோதான். கவிதை பேசி நான் கவுந்தச்சு பத்துட்டான்.
என்னது
கவிதை பேசி நான் கவுந்தச்சு பத்துட்டான்.
வேணாண்டா.
பின்னாடி பின்னாடி சீன்றாங்க பேர்.
அக்கா எங்க கொடுக்குற? வாங்கிக்க.